கும்பகோணமொடாரூர் சிதம்பரம் உம்பர் வாழ்வூர் சீகாழி நின்றிடு கொன்றை வேணியர் மாயூரமும் பெரு சிவகாசி. கொந்துலாவிய ராமேசுரந்தனில் வந்து பூஜை செய்னால் வேத தந்திரர் கும்பு கூடிய வேளூர் பரங்கிரி தனி வாழ்வே. செம்பு கேசுரமாடான இன்புரு செந்திலேடகம் வாழ் சோலையங்கிரி தென்றல் மாகிரி நாடாட வந்தவன் ஜெகநாதன். செஞ்சொலேரகமாவாவினன்குடி குன்று தோறுடன் மூதூர் விரிஞ்சை நல் செம்பொன் மேனிய சோணாடு வஞ்சியில் வருதேவே. கம்பை மாவடி மீதேய சுந்தர கம்புலாவிய காவேரி சங்கமும் கஞ்சிராமலை வாழ்தேவ தந்திர வயலூரா. கந்தமேவிய போரூர் நடம்புரி தென் சிவாயமும் மேயாயகம் படு கண்டியூர் வரு சாமி கடம்பணி மணிமார்பா. எம்பிரானொடு வாதாடு மங்கையர் உம்பர் வாணி பொன்னீர்மால் சவுந்தரி எந்த நாள் தோறும் ஏர்பாக நின்றுரு துதியோதும். இந்திராணி தன் மாதோடு நன்குற மங்கை மானையும் மாலாய் மணந்துலகெங்குமேவிய தேவாலயந்தொரு பெருமாளே. உலகெங்குமேவிய தேவாலயந்தொரு பெருமாளே.